வணக்கம். காவிரி கரை பகுதியில் நிறைய ஸ்தலங்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்படித்தான் Gunaseelam திருக்கோவிலை பற்றியும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களை நமஸ்கரித்து விட்டு உங்களோடு பேசுகிறேன். Trichy க்கு பக்கத்தில், Trichy யிலிருந்து ஒரு 24 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு Gunaseelam. குணசீல மகரிஷி அப்படிங்கிற ஒரு சித்த புருஷர், ஒரு யோகி, ஒரு மகான் அந்த பகுதியில் தபஸ் பண்ணிட்டு இருந்தார். தவம் செய்து, பொதுவாக முனிவர்கள் தனக்காக தபஸ் செய்யறதே கிடையாது. எனக்கு இதை கொடு, எனக்கு இதை கொடு, எனக்கு அதை பண்ணு அப்படின்னு அவர்கள் தவம் செய்யறதே கிடையாது. இந்த பூமி க்ஷேமமாக இருக்க வேண்டும், இங்கே இருக்கிற அசுர விஷயங்கள் அகல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, மக்கள் பயனுற வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த தபஸ்விகள் தன்னுடைய தவ வலிமைக்காக, தவ வலிமையை ஏற்படுத்தி கொள்வதற்காக அப்படியெல்லாம் தபஸ் செய்கிறாங்க. யோகத்தில் யாகத்தில் அப்படியெல்லாம் செய்கிறதெல்லாம் அதற்காகத்தான். அப்படித்தான் குணசீல மகரிஷி என்பவரும் கூட அப்படித்தான் அவர் தபஸ் பண்ணினார். அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்க, Tirumalai யில் குடிகொண்டிருக்கிற வேங்கடவனை, ஏழுமலையானை, Tirupathi ஸ்ரீ வெங்கடாஜலபதியை நாம கண்ணார தரிசிக்கணும் அப்படிங்கிறது. அப்படியான தவத்துக்கு பலன் கிடைக்காமலா போயிடும்? அந்த ஏழு மலையில் குடிகொண்டிருக்கிற அந்த Elumalaiyan அந்த காவிரிக்கரை பகுதிக்கு வந்து குணசீல மகரிஷிக்கு காட்சி கொடுத்தார். அப்ப அதுல அவர் ஆனந்தமாகி, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் க்ஷேமம் கிடைக்கணும், அவங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுடைய அருள் கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு அவர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டார். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு Elumalaiyan அவருக்கு அருளினார். அந்த தவத்துக்கு கிடைத்த பலன் இது, அந்த தவ வலிமைக்கு கிடைத்த பலன் இது. அதர் சமயத்துல இன்னொரு கோரிக்கையையும் அந்த மகரிஷி வைக்கிறார். பெருமாளே வேங்கடவா, நீ Tirumalai யில் இருக்கிய அதே போல இங்கேயும் இருக்கணும். இங்கே வந்து அங்கே மலையேறி வந்து தரிசனம் பண்ண முடியாத எத்தனையோ பக்தர்கள் இங்கே வந்து வேண்டிக்கணும். அங்கே வேண்டிட்டா, அங்கே வந்து உன்னைய பார்த்தா என்னென்ன பலன்கள்லாம் உண்டோ அந்த பலன்களை எல்லாம் இங்கே வந்து தரிசனம் பண்ணுறவங்களுக்கு, இங்கே வந்து உங்ககிட்ட கோரிக்கைகளை வைக்கிறவங்களுக்கு நீ தரணும் அப்படின்னு குணசீல மகரிஷி ஒரு பிரார்த்தனையை வைக்கிறார், ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அந்த கோரிக்கையை மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறார் Elumalaiyan. அதனால தான் குணசீலத்தில் ஒரு கோவில் உருவானது. அந்த கோவில் ராஜாக்களால் வணங்கப்பட்டு புனருத்தாரணம்லாம் செய்யப்பட்டு வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு இன்னைக்கும் அது வழிபட்டு கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான கோவில். மனசுல இருக்கிற சஞ்சலங்களை போக்கக்கூடிய கோவில் Gunaseelam. Tirupathi க்கு நிகரான ஸ்தலங்கள்னு சொல்கிறோமே, அப்படியான முக்கியமான கோவில்களில் Tirupathi க்கு நிகரான கோவிலாக திகழ்வது தான் Gunaseelam. அங்கே எப்படி Venkatachalapathy இருக்கிறாரோ அந்த Venkatachalapathy இங்கே எப்படி பிரசன்னமாகி காட்சி தந்தாரோ அதனால இங்கே இருக்கிற Perumal க்கு பிரசன்ன Venkatachalapathy, பிரசன்ன Venkatesa Perumal அப்படின்னு Gunaseelam கோவிலுக்கு, குணசீலத்தில் இருக்கிற Perumal க்கு திருநாமம் அமைஞ்சிருக்கு. அதனால Trichy யில Gunaseelam அப்படிங்கிற ஒரு அற்புதமான க்ஷேத்திரத்துல நம்ம போய் நின்னாலே Perumal உடைய அனுகிரகமும் நமக்கு கிடைச்சிரும். Perumal ஐ சேவித்து வணங்கி வந்தாலே அந்த நமக்காக அங்க உருகி உருகி தபஸ் செய்த குணசீல மகரிஷியினுடைய யோகியினுடைய முனிவருடைய அருளும் நமக்கு கிடைச்சிடும். Trichy யிலிருந்து முசிறி செல்லுகிற வழியில 24 கிலோமீட்டர்ல இருக்கு Gunaseelam. வாழ்க்கையில Gunaseelam திருத்தலத்துக்கு போயிட்டு வாங்க. Tirupathi க்கு போயிட்டு வந்தா என்ன பலன் கிடைக்குமோ அதை மும்மடங்கு பலனாக நமக்கு தருகிறார் Gunaseelam Perumal. இப்போ Gunaseelam Perumal கோவில்ல கும்பாபிஷேகத்துக்கான சம்ரோக்ஷணத்துக்கான திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில நாமளும் நம்மளுடைய பங்கை செலுத்தணும் அப்படிங்கிறது தான் ஒரு கோவிலுக்கான நம் பக்தர்களுக்கும் கோவிலுக்குமான ஒரு பந்தம். காஞ்சி மகாபெரியவா எப்படி அருளி இருக்கிறாரோ அதே போல புராதனமிக்க ஒரு கோவிலுக்கு நம்மால் முடிந்த திருப்பணிகளை செய்யணும் அப்படின்னு நான் இந்த தருணத்துல கோரிக்கை வைக்கிறேன். நான் கிட்டத்தட்ட 500-600 கோவில்கள், சிதிலமடைந்த கோவில்கள் பற்றி எழுதி அதற்கு ஏராளமான நிதிகள் கிடைத்து Kumbabhishegam லாம் நடந்து இன்னைக்கு வழிபாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. Gunaseelam Perumal கோவிலுக்கும் உங்களால் முடிந்த திருப்பணிகளை இந்த கொடுத்துருக்கிற இந்த அக்கௌண்ட்ஸுக்கு அந்த கோவில் நிர்வாகத்துக்கு அனுப்பிச்சி வச்சிங்கனாக்க அது புனருத்தாரணம் செய்வதற்கு, அந்த கோவிலை சீர்படுத்துவதற்கு, அந்த கோவிலில் பிரமாதமாக கும்பாபிஷேக வைபவம் நடப்பதற்கு நம்மாலான ஒரு உதவியை செய்ததாகும். அந்த உதவிங்கிறது உதவி கிடையாது, புண்ணியம், நம்ம குடும்பத்துக்கான புண்ணியம். வணக்கம்.